सिंधर गॾु अथव कोन पाण மாரூ <laughs> பார்ஜெ <laughs> <laughs>

மாடே ஓ மாடே மறுபடியும் நல்ல பிரமாணம் செய்யறதுக்கு கிட்டலாம் ஆ ஓ போன் கறியா சொன்னான் மாடே இப்ப மாடே ஜா ராமா போன் வந்து மாடே இந்த ஊருல போறான் பா இய் நெட்டி கர் தெக்கி எல்லாம் உண்டால டென்ஷன் பண்ணுங்க வெதிரிச்சது மொமல்லா நீ வெதிரிச்சானா ஆளு ஒரு கொல்லு வெட்டி நின்றாரு ஏய் இந்த ஆப்புக்கு கொண்டு விடுது நல்ல கட்டுச்சோடா சுப்புடா சுப்புடா அதீ ஹாரிய சுப்புடா தளியப்பா அப்பா போய் மூணு காட்டு மா அதீ வர ஜெட்ல செல்லலா நின்னானாய் ஹே சண்டா குள்ளா சண்டா குள்ளா ஹே பக்கேக்க ಿ ಎತ್ತಿ ಮಗನಿ ನೋಡಿ ನಾಲ್ಕು

ఆయన పేరు మళ్ళీ మర్జిపట్. అటమన్న భటాన రా సమ్మేడా. రమేష్ అన్న. రమేష్. కన్నా ముందు ఉంటావు నువ్వు. మధ్యలో పరిందంటే. నువ్వో నేను ఉంటాను నా. అంటా మళ్ళా. మాకు ఏయ్. మాటి కొట్టుకునేది బాగావట.

మేమిత్ర ఏకాంతంగా ఉంటాము లేదు అదే సినిమా భార్య కలదు నా భార్య శ్రీలమ్మ కొంటాం అదే భార్య

மகன் கொடுத்த <severation> <laughs> <thatrawd Moderator>:

ಮುಟ್ಟ ಅರವೈ ಆರು ಗ್ರಾಮ ನಾಲ್ಕು ಗಟ್ಟಿ ಈ ಸಾಮ್ರಿ ಜನ ಚಾಲು ಎಕ್

కాదు వాళ్ళు ఎవరికి వేసినాడు చిన్న ఇంకా చెప్తా ఉంటావు నువ్వు తనుమా అయినా అక్కడ ఆ భోజనాలు మీకోసం మేము చేపించింది నువ్వా అవును రాష్ట్రంలో ప్రజల కోసము ప్రజలు నువ్వే సిం ఎక్కుప్తాను సంబంధం లేదా అదే నువ్వు అదే అదైతే అక్కడ చూడు అంత సంబంధమే లేదు నాకు కలిగిన తన సాని తిందా అదేమిడు బాగు

மாற எட்டு மணிக்குள்ள இன்னைக்கு குப்பளடா தெரிஞ்சாண்டா இல்ல மூணு குப்பளா இங்க جاي 10 மணிக்கு வந்துடنا ஐனா ஹைரு தன்னшер கொக்கோட்டே கொட்டாதே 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 எ நம்பர் நம்பர்ல ஒரு கால கொட்டாதே ல அதிரும் வாளியோன் போல ஏதோ போக்குது நீ குரல் தெரிபிந்தயா ஆமா நம்ம பாக்க நம்ம ஒரு தடவை புடி நீ अंदर மேல படுத்துக்காத நீ அண்ணன கொட்டு அதுக்கு தான் இங்க எல்லாரும் ஏமாறாங்க சரி பாப்பா ஐவிலு பண்ணனது பாபுலு பாபுலு ரக்கு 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 ரக்கு

கோபுல <laughs> சந்தோஷம்